நாலு வருட ஐபிஎல் வருமானத்தை வந்துட்டு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது csk ஒரு பிளேயருக்கு கொடுத்துருக்காங்க, மொத்தமாக மொத்தமாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஏறத்தாழ பதினஞ்சு கோடிக்கு வந்துட்டு இவரை பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏலத்து ஏலத்துக்கு முன்பே இவரிடம் பேச்சுவார்த்தை பண்ணி ஓகே பண்ணியிருக்காங்க. அது எப்படி ப்ரோ பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிளேயரோட தனிப்பட்ட விருப்பம் தான். எப்படி இப்போ டுவெண்ட்டி ஃபோர் மெகா auction நடைபெறும் போது twenty four twenty three mega auction நடந்ததுன்னு நினைக்கிறேங்க. எனக்கு சரியாக மைண்டில் இல்லை, இருந்தாலும் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காண்டி சொல்கிறேன். ரஷீத் கான் அண்டு கேஎல் ராகுல் இவங்கெல்லாம் வேறு வேறு டீமில் இருந்தாங்க. பஞ்சாப் டீமில் கேஎல் ராகுல் இருந்தார், அண்டு ரஷீத் கான் வந்துட்டு எஸ்ஆர்ஹெச் டீமில் இருந்தார். இந்த ரெண்டு புது டீம் ஆடானோன்னு அவங்க பேச்சுவார்த்தை பண்ணாங்க ஏலம் நடக்கிறதுக்கு முன்னாடியே. அந்த பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு அவங்க ரெண்டு பேரும் வேறு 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 டீமுக்கு போயிட்டாங்கன்னு வைங்களேன். லக்னோவுக்கு கேஎல் ராகுல் போனார், அண்டு ஜிடிக்கு வந்துட்டு இவர் தாவிட்டார் ரஷீத் கான். அந்த ஃபார்மேட் படி தான், அதாவது தமிழன் தமிழன் இவன் தான் தமிழன், தலைவன் தலைவன், அப்படி ஒரு தலைவனை தட்டி தூக்கியிருக்காங்க. பொங்கலோட பெருமையே வந்துட்டு தமிழ் பண்பாடு தான், ஓகேவா? அப்படி ஒரு பொங்கல் நெருங்கும் போது csk அதாவது மங்களகரமாக நம்ம தமிழனை வந்துட்டு எடுத்திருக்காங்க என்றே சொல்லாங்க. முதல் வீரராக பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு அவரும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே என்னங்க வேணும், என்னோட ட்ரீமே அதுதாங்க, எனக்கு பணமே தேவையில்லையான்னு சொல்லிட்டு csk டீமில் ஆடாயிருக்காருங்க. வேற யாரும் கிடையாது. அதாவது எல்லாருமே வந்துட்டு நம்ம தமிழர்கள் எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, csk டீமில் ஒரு தமிழனும் இல்லை, அப்புறம் ஏன்டா அந்த டீமுக்கு வந்துட்டு ஜில்ஜங் தட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஏகப்பட்ட விமர்சனம். திறமை இருக்கிறவங்க தாங்க உள்ளே வர முடியும், நல்லா புரிஞ்சுக்குங்க. இல்லாட்டினா dhoniக்கு தெரியாதா, ஓகேவா? அவர் எவ்வளோ பெரிய கேமை வின் பண்ணி கொடுத்துருக்காரு, எவ்வளோ பெரிய வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் மைண்டில் படணும் இந்த தமிழனுக்கு திறமை இருக்குன்னா உடனே தூக்குவாருங்க. அப்படிப்பட்டு தூக்குனவர் தான் நம்ம tnatarajan வந்துட்டு முதல் பிளேயராக ஏலம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு பதினாலு கோடிக்கு பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த வருடம் அதாவது நெக்ஸ்ட் இயருக்கான மெகா auction வந்துட்டு நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு அபுதாபியில் நடைபெற உள்ளது. பரபரப்பாக இருக்கு. ஏன்னா சீனியர் பிளேயர்கள் அனைவருமே வெளியே வந்திருக்காங்க. ரிஷப் பண்ட், கே எல் ராகுல், ஸ்டார்க்கு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், ஓகேவா? டேவிட் மில்லரு, ஏகப்பட்ட பிளேயர்கள் வராங்க. தாறுமாறு தக்காளி சோறு தாங்க இந்த வருடம் ஐபிஎல். ஓகே ப்ரோ, இந்த நிலையில் முதல் பிளேயராக வந்துட்டு tnatarajan வந்துட்டு ஏலம் நடக்கிறதுக்கு முன்னாடியே dhoniயே அவரிடம் பேசியிருக்காரு. ஏன்னா பத்ரனாவை மட்டுமே நம்பி இருக்க முடியாது. அவர் டுவெண்ட்டி த்ரீ ஐபிஎல்ல சாரி டுவெண்ட்டி ஃபோர் ஐபிஎல்ல செகண்ட் சீசனில் பாதியிலேயே போயிட்டார். அந்த பிளே ஆஃப்குள்ளே போகிற ரேஞ்சுக்குள்ளே அவர் போயிட்டாருங்க. அவர் போனதுனால தான் பிளே ஆஃப்குள்ளே நம்மளால் போக முடியல. ஏன்னா டெத்தில் அவர் தான் ஸ்ட்ராங்கு, அவரையே நம்பி இருக்க முடியாது. ஏன்னா இளம் பிளேயர், வெளிநாட்டு பிளேயர், எப்போ வேணாலும் சீரீஸ் இருக்கும். அதனால ஒரு டீம் சர்வே பண்ணனா டெத்தில் ஒரு டெத் பவுலர் வேணுங்க. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் tnatarajan பதினாலு கோடிக்கு வந்துட்டு csk பிக் பண்ணியிருக்காங்க. நடராஜன் வந்துட்டு எனக்கு பணமே மேட்ரு கிடையாது, அதிகாரப்பூர்வமான தகவலுங்க, பணம் மேட்ரு கிடையாது. dhoniக்கு லாஸ்ட் சீசன் அவரை நான் கௌரவப்படுத்தணும், அதுக்கு அந்த கப்பை அடிச்சு வின் வின் பண்ணி கொடுக்கணும்.
அது அந்த கப் அடித்து கொடுக்கும்போது என்னோட பங்களிப்பு வந்துட்டு சிறப்பாக இருந்ததுன்னா அதை விட என்னங்க எனக்கு ட்ரீமு. நான் கிரிக்கெட்டை பார்த்து வளர்ந்தது dhoni யை பார்த்து தான். அவர் கடைசி தருணம் விடைபெறும்போது அவர் பக்கத்தில் இருக்கிறது அது வேற லெவல், சொல்ல வார்த்தையே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ வந்துட்டு அந்த நாலு வருட சம்பளம்னு சொன்னேன் இல்லையா, எஸ்ஆர்ஹெச் டீம் வந்துட்டு அவருக்கு மூணு கோடி தான் கொடுத்துருந்தாங்க. ஆரம்பத்தில் வந்துட்டு ஒரு கோடி, அதுக்கப்புறம் ரெண்டு கோடி, மூணு கோடி, ஏறத்தாழ அஞ்சு வருஷம் ப்ளே பண்ணியிருப்பாருன்னு வைங்களேன். ஐ மூணு பதினஞ்சு, அஞ்சு வருஷ சம்பளத்தை வந்துட்டு ஒரே வருஷத்தில் வந்துட்டு csk கொடுத்து பிக் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய லெவலில் கோடீஸ்வரனாகவும் நம்ம tnatarajan மாறி இருக்காரு. நடராஜனுக்கு வந்துட்டு இவ்வளோ மணி கொடுத்து நம்பிக்கை வச்சு எடுத்திருக்காங்க. அவர் வந்துட்டு அதுக்கு ஒரு ஹோப்பாக இருப்பாரா? அண்டு கரெக்டான தொகையை தான் csk அவருக்கு பிக் பண்ணியிருக்காங்களா, இல்லை ராங் மூவா? என்னை பொறுத்தவரை கரெக்டான மூவ். ஏன்னா பழைய நட்டு கிடையாதுங்க, வெறும் ஆக்கர் மட்டும் போடுறது கிடையாது, வேரியேஷனை மாத்துறாரு, ஸ்லோ வேரியேஷனை. சென்னை கண்டிஷனுக்கு அடாப்டாக இருப்பாருங்க. அண்ட் டொமஸ்டிக் லெவல்லாம் பிச் எடுத்திருக்காரு. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் டி டி நடராஜனை பிக் பண்ணியிருக்காங்க. அவே கண்டிஷன்லையும் one forty, one forty eight, one fifty kilometre வேகத்தில் வேற போறாரு. ஓகேவா, நல்லா ஆள் புசுபிக்காக இருக்காருங்க. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் csk tnatarajan ஐ பிக் பண்ணியிருக்காங்க. இது சரியான நகர்வா? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.